அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். நம்ம இல்லறம் குடும்பம் இருக்கு இல்லையா, அதுல செலவு எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய வரவுக்கு தகுந்தவாறு செலவு இருக்க வேண்டும். நம்ம வரவுக்கு அதிகமாக செலவு இருந்தா என்ன ஆகும்? நல்வழியின் வழியாக ஔவையார் ரொம்ப அழகா சொல்றாங்க. ஒருத்தன் தனக்கு என்ன வருவாய் வருதோ அதை விட அதிகமா செலவு செய்தா கடன் வாங்கி தன் மானத்தை இழந்து சொந்த புத்தியை இழந்து போக வேண்டிய அவனை எல்லாரும் திருட மாதிரி பார்ப்பாங்களா, அவனுக்கிட்ட யாரும் பேசக்கூட மாட்டாங்களா. அவன் இந்த பிறவியில மட்டும் இல்ல ஏழு பிறப்பிலும் தீயவனாக இருப்பான். அதோட இல்ல, நல்லவர்களுக்கு ஆகாதவனா மாறுவான். அப்ப வருவாய்க்கு தகுந்தவாறு செலவு செஞ்சா மட்டும்தான் நல்ல வண்ணம் வாழலாம்னு சொல்ல வருகிற ஔவையார் ரொம்ப அழகா சொல்றாங்க. ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லோருக்கும் கல்லனாய் ஏழு பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் பொல்லானாய் நாடு. அவன் நல்லவர்களுக்கு கூட பொல்லாதவனாக மாறி கடனாளியாக மாறி இந்த உலகத்தில் வாழ தகுதி இல்லாதவனாக ஆயிடும். அப்ப இருக்கிறதை கொண்டு நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி.